வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கவிஞர் துரைகுணா அவர்கள் எழுதிய கனவு என்ற கவிதைக்கான பொருளை விளக்கமாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னதாக கவிஞர் துரைகுணா குறித்து ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். கவிஞர் துரைகுணா அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்தவர். ஊரார் வரைந்த ஓவியம் அப்படிங்கிற ஒரு குறுநாவல் எழுதியிருக்கிறார். இந்த நூல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தில் தமிழில் திரைப்படமாக வெளியாகி சிறப்பு கவனத்தை பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து மனித உரிமை காப்பாளராக இருக்கிறாரு. எழுத்தாளர், கவிஞர், களப்போராளி, நீதிமன்றங்களில் தன்னுடைய வழக்கை தானே வாதாடக்கூடிய வழக்கறிஞர். இப்படியாக அவர் வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்டவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் திருப்பூர் மாநில மாநாடு நினைவு பரிசு வாங்கியிருக்கிறாரு. தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய மேடை வளரும் படைப்பாளர் விருது கொடுத்து சிறப்பித்திருக்கிறது. இந்த மாதிரி பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரர் தான் கவிஞர் துரைகுணா. அவர் எழுதிய கவிதை தான் கனவு அப்படிங்கிற கவிதை. இந்த கவிதை எதை பற்றியது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த தீண்டாமையை பற்றியது. தீண்டாமை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த சமூகத்தில் அந்த ஜாதி பார்க்குறாங்க இல்லையா, இவங்க கீழ் ஜாதி, இவங்களை தொடக்கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அப்போது அப்படியாக அப்படிப்பட்ட மக்களினுடைய நிலை இன்றைக்கும் மாறலை. அவங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துயரங்களை எல்லாம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த கவிதையில் நமக்கு கவிஞர் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாரு. ஆக அந் அதை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த தலித்தியம் அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. இப்போ கவிதைக்குள்ளே நாம் போகலாம். பெரிய ஆலமரத்தடி முனி கோயில், பூஜை போட்டால் சோறு போடுவாங்க. ஊருக்குள்ளேயே ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு அடியில் ஒரு முனி கோயில், ஒரு முனியப்ப சாமி கோயில் இருக்குது. அந்த கோயிலில் சாமிக்கு பூஜை போட்டாங்க அப்படின்னா அங்கே எல்லாருக்கும் சோறு போடுவாங்க. அப்போது கோயிலில் சோறு போட்டால் எல்லா மக்களும் போய் சாப்பிடுவாங்க தானே, அந்த ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாருமே போய் சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அந்த கோயிலுக்குள் செல்வதற்கான அனுமதி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அப்போது அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க வந்து ஜாதியால் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது தான் காரணம். அவங்கள ஒரு சக மனிதராக யாருமே நடத்துறது கிடையாது. குறிப்பாக அந்த உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள் அவங்கள வந்து ரொம்பவுமே ஒரு இழிவாக நினைக்கிறார்கள் அப்படிங்கிறத கவிஞர் இங்கே வந்து குறிப்பிடுறார். பெரிய ஆலமரத்தடி முனி கோயில், பூஜை போட்டால் சோறு போடுவாங்க. கீழ் ஜாதிக்காரங்க கோயிலுக்குள்ளே போனால் சாமி கண்ணை அவிச்சு போடுமுன்னு சொன்ன பிறகு வந்த பசியும் அப்படியே அடங்கி போச்சு. அந்த கோயிலுக்குள்ளே போய் சாப்பிடலாம் அப்படின்னு அந்த கீழ் ஜாதிக்காரங்க, அந்த தாழ்த்தப்பட்டவர்கள், தலித்துகள்னு சொல்லப்படுவாங்க இல்லையா, அவங்க கோயிலுக்குள்ளே போனால் அந்த சாமி என்ன பண்ணுமா, கண்ணை அவிச்சிருமா. அவிச்சு போடும்னா என்ன அர்த்தம், கண்ணை குத்திரும், கண்ணு தெரியாமல் பண்ணிரும் அப்படின்னு சொன்னதை சொன்ன பிறகு பிறகுன்னா சொன்னதுக்கு பிறகு வந்த பசியும் அப்படியே அடங்கி போச்சு. சாமி அப்படி பாகுபாடு பார்க்குமா? ஆனால் அந்த அந்த உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதன் மூலமாக அவங்க கோயிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறத இப்படி சாமியினுடைய பேரை சொல்லி அவங்க உள்ளே வரவிடாமல் செஞ்சதுனால அந்த வந்த பசி, அந்த கோயிலில் சாப்பிடலாம் அப்படின்னு அந்த தோன்றிய அந்த எண்ணம் கூட போயிருச்சு. பசி அப்படியே என்ன ஆயிருச்சு, அப்படியே அடங்கி போச்சு அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்றார். இந்த கவிதை முழுக்க முழுக்க பேச்சு வழக்கிலேயே அமைந்த கவிதை, ரொம்பவுமே எளிமையான கவிதை. படிக்கிறப்பவே நமக்கு தெளிவாகவே புரியும். அதுக்கடுத்து பாருங்க, ஊரணி குளத்துல எங்க குளம் இறங்கி தீட்டுப்பட்டதால் தீக்கிரையானது அந்த காலத்துல எங்க கீழத்தெரு. ஊரணி அப்படிங்கிறது கிணறு சொல்லுவாங்க, கிணறு. அதுக்கப்புறம் குளம் நமக்கு தெரியும். இந்த ஊரணி குளம் அப்படிங்கிறதெல்லாம் நீர்நிலைகள். அப்படிப்பட்ட நீர்நிலைகளில் எங்க குளம் இறங்கி, இந்த இடத்துல எங்க குளம் அப்படின்னு யாரை சொல்றாருன்னா அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை கவிஞர் இங்கே குறிப்பிடுறாரு. எங்க குளம் இறங்கி தீட்டுப்பட்டதனால, அந்த அதாவது ஊருக்குள்ள பொதுவாக இருக்கும் இல்லையா குளம், அந்த குளத்துக்குள்ள உயர்ந்த ஜாதிக்காரங்க தான் உள்ளே இறங்கி தண்ணி எடுக்கணும். அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் இறங்கிட்டாங்க அப்படின்னா அது தீட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஒரு சமயம் யாரோ இறங்கிட்டாங்க, தாகத்துக்காகவோ அல்லது வேறு ஏதோ அடிப்படை தேவைக்காக அவங்க அந்த குளத்துக்குள்ளேயோ ஊரணியிலேயோ இறங்கிட்டாங்க. அதனால் அந்த குளமே தீட்டுப்பட்டு போச்சு, குள குளமே வந்து ஒன்றுமில்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி தீக்கிரையானது அந்த காலத்தில் எங்கள் கீழத்தெரு. கீழத்தெரு அப்படிங்கிறது தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதியாக குறிப்பிடுறார். அதாவது அந்த தீக்கிரையாக்கிட்டாங்க அந்த உயர்ந்த ஜாதிக்காரங்க. நீங்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் எங்கள் குளத்துக்குள்ளே குள நீர்நிலைக்குள்ளே காலை வச்சுட்டதுனால குளம் தீட்டுப்பட்டு போச்சுன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியை, அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதியை அப்படியே நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான தீங்குகளெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத கவிஞர் இங்கே பதிவு பண்ணுறார். அதுக்கடுத்து பாருங்க, எங்கள் ஊரில் நாங்களெல்லாம் நல்லா ஒற்றுமையாக தான் இருக்கிறோமுன்னு உள்ளுக்குள்ள கூனி குறுகி இருந்துக்கிட்டு வெளியில் இப்படி பீத்திக்குவோம். வெளியில் வெளியூரில் யாராவது எங்களை பற்றி கேட்டால் நாங்கள் என்ன சொல்லுவோம் தெரியுமா? எங்கள் ஊரில் நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்கிறோம், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிற வேறுபாடு எதுவுமே பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சொல்லி பீத்திக்குவோம். பீத்திக்கிறதுனா பெருமையாக சொல்லிக்குவோம். ஆனால் உள்ளுக்குள்ளே இன்னமும் கூனி குறுகி அந்த அந்த மேல் ஜாதிக்காரங்களை கண்டா கூனி போய் குறுகி போய் வணக்கம் சாமி, என்ன சாமி, ஏன் சாமி அப்படியாக கேட்டுக்கொண்டு நாங்கள் வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்ட நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் வெளியில் மட்டும் நாங்கள் பீத்திக்குவோம், எங்கள் ஊரில் நாங்கள்லாம் நல்லா ஒத்துமையாக தான் இருக்கிறோன்னு உள்ளுக்குள்ளே கூனி இரு குறுகி இருந்துக்கிட்டு வெளியில் இப்படி பீத்திக்குவோம். பீத்திக்கிறதுனா பெருமை பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு கவிஞர்.
அடுத்து சொல்றார் பாருங்க, ஓட்டு கேட்டு வரும்போதெல்லாம் எங்க படியேறி பச்சை தண்ணி குடிச்சதையே இன்னும் பெருமை கொண்டாடி பேசி மகிழுது எங்க சனம். இந்த இடத்துல எங்க சனம் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் வந்து அந்த மக்களை குறிப்பிடுறார், அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை குறிப்பிடுறார். எங்க மக்கள், எங்க ஜனம் அப்படின்னா எங்க மக்கள்னு அர்த்தம். அப்போ ஓட்டு கேட்டு வரும்போதெல்லாம் அந்த அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற நேரங்களில் அவங்களுக்கு அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் இப்போ மட்டும் அவங்கள மனிதர்களாக நினைத்து வருவாங்க, மற்ற நேரங்களில் மனுஷங்களாகவே மதிக்க மாட்டாங்க. அப்போ ஓட்டு கேட்டு வர்றப்போ அந்த தேர்தலில் ஜெயிக்கணும், தாங்கள் வந்து ஒரு எம்எல்ஏவாகவோ அல்லது ஒரு எம்பியாகவோ மாறணும், அந்த அப்படி பதவி அடையணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தினால அன்னைக்கு மட்டும் எங்கள் வீட்டு படியேறி வருவாங்க. எங்கள் வீட்லையெல்லாம் பச்சை தண்ணி வாங்கி குடிப்பாங்க. அதை கூட எங்கள் மக்கள் எங்கள் மக்களுக்கு இன்னும் அந்த தெளிவில்லை, நம்மளை இப்படி அவமானப்படுத்துகிறாங்க, இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது, இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது இன்னமும் எங்கள் மக்களுக்குமே புரியலை. அவங்க வந்து ப அந்த ஓட்டு கேட்டு வரக்கூடிய அந்த அரசியல்வாதி எங்கள் வீட்டு படியேறி வந்து சும்மா பச்சை தண்ணி வாங்கி குடிச்சதையே பெருமை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த எம்எல்ஏவா எம்எல்ஏவுக்கு நிற்க நின்னவர் நிற்கிறவர் எங்கள் வீட்டில் வந்து தண்ணி குடித்தார், இப்படியாக எங்கள் மக்கள் இன்னமும் பெருமை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் அந்த அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கண்டுக்க கூட மாட்டாங்க, மனிதர்களாக கூட மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்து சொல்கிறார் பாருங்க, எல்லாம் மாறிவிடும் என்கிற மத மதப்பு நினப்புல இந்தியா வல்லரசு ஆனாலும் நாங்கள் நாங்கள் கீழ் சாதி தான், எல்லாம் மாறிடும் அப்படிங்கிற ஒரு மத மதப்பு இருக்குது எனக்குள்ள அப்படின்னு சொல்றார். ஒரு நினப்புல இருக்குது, எல்லாம் மாறிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆனால் இந்தியா வல்லரசு ஆனாலும், வல்லரசாகிறதுனா இராணுவத்தில், பொருளாதாரத்தில் எல்லா நிலையிலும் இந்தியா ஒரு உயர்ந்த நிலையை அடைந்தாலுமே கூட நாங்கள் கீழ் சாதி தான். என்னதான் மாற்றம் ஏற்பட்டாலும் நாங்கள் கீழ் ஜாதி அப்படிங்கிற அந்த ஒரு நிலை மட்டும் என்றைக்குமே மாற போகிறதில்ல. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இன்னைக்கு நம்முடைய நாடு சுதந்திரம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கினோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கும் கூட இன்னமும் அந்த அடிமைத்தனம் இருக்கிறது, கீழ் ஜாதி மேல் ஜாதி என்ற அந்த வேறுபாடு இருக்கிறது, அந்த ஆணவ கொலைகளெல்லாம் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்தியா இன்னும் ஒரு பெரிய நிலையை அடைஞ்சாலுமே கூட நாங்கள் கீழ் ஜாதி அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மட்டும் மாறவே மாறாது அப்படிங்கிறத கவிஞர் ரொம்ப வேதனையோடு தெரிவிக்கிறார். அடுத்து சொல்கிறாரு, கனவு கண்டேன், கனவு கண்டும் எந்த கனவும் எனக்கு நிலை குலையாம வந்ததே இல்லை. இவர் கனவு காங்கிறார். நிறைய பேர்த்துக்கு கனவு பலிக்கிறதே இல்லை, கனவு கனவாகவே போயிடுது. எனக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருக்குது, எங்கள் மக்கள் வந்து எல்லா மனிதர்களைப் போல மனிதர்களாக மதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருக்குது. ஆனால் ஆனால் எந்த கனவுமே நிலை குலையாமல், நிலை குலைஞ்சு போச்சு, நிலை குலையாமல் வந்ததே கிடையாது.
எல்லாமே அப்படித்தான் இருக்குது. அப்போ இன்னமும் அந்த தீண்டாமை வந்து ஒழியவே இல்லை. ஆனால் ஒழிக்கப்படணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் அந்த கவிஞருடைய மனதுக்குள் இருக்கிறது. அதுதான் இப்படி கவிதையாக மலர்ந்திருக்கிறது. இப்படியாக அந்த தீண்டாமையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கவிதை தான் இந்த கனவு அப்படிங்கிற கவிதை. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி. ஒரு முறை வாசித்து பார்த்தாலே ரொம்ப தெளிவாகவே புரியக்கூடிய ஒரு கவிதை தான். பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு கவிதை தான். அதனால் வாசித்து பாருங்கள், இன்னும் நிறைய செய்திகள் நம்ம எழுத முடியும். நன்றி.